ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தாங்க. இதோடு கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்படுங்க. இந்த மாதத்தோட கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கரமாகவும் இருக்கிறாருங்க. இது கூடவே சந்திரனும் இருக்கிறாரு. களத்திர ஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. இந்த மாதம் இது மாதிரியான கிரக நிலைகள் தாங்க அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா மூணு பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினஞ்சு பன்னெண்டு அன்னைக்கு சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. முப்பது பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. புதன் பகவான் கிரகங்களில் நாலாவது கிரகமா அமைஞ்சிருக்குங்க. பொன் அகப்பட்டாலும் புதன் அகப்படாது என்ற பெருமைக்குரியவர் தாங்க இந்த புதன் பகவான். மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் இல்லாத போது கூட புதன் அதை சரி செஞ்சு நமக்கு அருள் செய்வாருங்க. புதன் கிழமை அன்று புதன் பகவானை வழிபாடு செஞ்சா தொழில உயரலாம் என்பது நம்பிக்கைங்க. புத்தி கூர்மையை தருபவர் தாங்க இந்த புதன் பகவான். புதன் பகவானுக்கு உரிய ராசியாக மிதுனம் கன்னியும் சொல்லப்படுதுங்க. இதே போல புதன் பகவானுக்கு உரிய திசையா வடகிழக்கு அப்படின்னும், புதன் பகவானின் அதிதேவதையா மகாவிஷ்ணு அப்படின்னும், பிரத்யேதி தேவதையா ஸ்ரீமன் நாராயணன் என்னும் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு எண்ணற்ற குணநலங்கள் இருக்குங்க. விவேகமானவங்க, சமயம் அறிந்து நடந்து கொள்றவங்க, மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோவில் மற்றும் தர்ம காரியங்களை செய்வாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த வரமா தாங்க இவங்க நினைக்கிறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு தங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது மிக சரியா தெரியுங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பயுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறவங்களா தாங்க இவங்க இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்களோட குணத்தை மாத்திக்குவாங்க. இவங்க கிட்ட யார் நெருங்கி பழகுறாங்களோ அவங்களால மட்டும்தாங்க இவங்களை பத்தி புரிஞ்சிக்க முடியும். மிதுன ராசிக்காரங்களின் பொது பலன்களை இப்ப பார்க்கலாங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுவதன் மூலமா இந்த மாதம் சிறந்த அனுபவத்தை இவங்க பெறுவாங்க.
காதலர்களுக்கு ஒன்றாக இணைந்து புதிய இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் முன்னேற நினைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு சில தடைகள் வருங்க. ஆனா இறுதியில நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. தொழிலில் மாற்றம் காணவும் பெரிய வெற்றியை அடையவும் பொறுமையா இருக்க வேணுங்க. தொழில் தொடங்கும் போது மிதுன ராசிக்காரங்க குறைந்த அளவிலான முதலீட்டை மேற்கொள்ளுங்க. கூட்டு தொழிலில் ஈடுபடுவது அல்லது வெளியில இருந்து ஆலோசனை பெறுவது இது எல்லாமே நல்லதில்லைங்க. சில வாக்குவாதங்களுக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்க உங்களோட துணையுடன் மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கையை ஆரம்பிப்பீங்க. திருமணம் ஆன தம்பதிகள் வெளியிடங்களுக்கு போய் ஒன்றா உங்களோட நேரத்தை கழிப்பீங்க. இளங்கலை கல்வியில உள்ள மிதுன ராசிக்காரங்க தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெற சிறந்த நேரமாக இது இருக்குங்க. ஆராய்ச்சி கல்வியில இருக்கும் மிதுன ராசிக்காரங்க தங்களோட ஆய்வறிக்கைக்கான அங்கீகாரம் பெற இந்த மாதம் நல்ல நேரமாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களின் டிசம்பர் மாத பலனை இப்போ விரிவாக பார்க்கலாங்க. இந்த மாதம் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களோட நிதி திட்டமிடலில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் விடாமுயற்சியுடன் இருங்க. எந்த ஒரு கொள்முதல் செய்யறதுக்கு முன்னாடியும் விரிவான பட்ஜெட்டை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. ஒவ்வொரு செலவும் அவசியமானது மற்றும் நியாயமானது அப்படிங்கிறதையும் உறுதி செஞ்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. வீண் செலவுகள் நிதி செலவுக்கு வழிவகுக்குங்க. அதனால் பணத்தை எதுக்கு ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் நிதி வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை வழிவகுக்குங்க. முதலீடுகளில் கவனம் செலுத்துவது ஒரு சிறந்த தருணத்தை உங்களுக்கு அளிக்கும். புத்திசாலித்தனமான முதலீட்டு தேர்வுகளை நோக்கி வளங்களை செலுத்துவதன் மூலமா நிதி நிலையை கணிசமாக மேம்படுத்த முடியுங்க. கூடுதலாக குடும்பம் மற்றும் நண்பர்களின் ஆதரவு இந்த மாதத்துல உங்களுக்கு முக்கிய பங்கா இருக்குங்க. அவங்களோட ஊக்கமும் ஆலோசனையும் தகவலறிந்து நிதி முறைகளும் எடுக்க உங்களுக்கு உதவும். இதன் மூலியமா ஒட்டுமொத்த நிதி நிலையிலுமே சாதகமான வளர்ச்சியை பார்க்க முடியுங்க. உங்களோட நிதி நிலையை மேம்படுத்த உங்களோட வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஒரு ஆலோசனையை நீங்க பெறுவீங்க. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களோட வாழ்க்கை துணையுடன் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை இப்போ கொஞ்சம் தள்ளி போடுங்க. வெளிநாட்டுக்கு போகாம கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வீட்டிலேயே பொழுத கழிங்க. மன மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. வயதானவர்களுடன் கலந்து பேசுவதில் மகிழ்ச்சியா இருப்பதிலும் சில சவால்கள் ஏற்படுங்க. அதனால பொறுமையுடன் செயல்பட வேணுங்க இந்த மாதத்துல. குழந்தைகளுடனான உறவு உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். ஏன்னா குழந்தைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறதுல கொஞ்சம் கடினமாக காட்டுவாங்க. நீங்கள் பொறுமையுடன் இருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில கோபத்தை காட்ட வேணாம். காதலர்களுக்கு உங்களோட உறவுல சின்ன சின்ன சண்டைகள் ஏதாவது வரலாங்க.
அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. உறவு சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட உறவுல மூன்றாவது நபரின் தலையிட்ட அனுமதிக்காதீங்க. இந்த மாதம் உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல நிறுவனங்களின் வாய்ப்பு பெற இன்னும் சற்று காலம் பொறுமையாக இருக்கணுங்க. இந்த மாதம் உத்தியோகத்தின் மூலமா நல்ல வருமானங்களை பெறுவீங்க. உங்களோட வேலை செய்யும் சக பணியாளர்களிடம், நிர்வாகிகளிடமும் உங்களோட வளர்ச்சியை நோக்கி அனைத்து நடவடிக்கைகளிலுமே பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. ஐடி ஐடிஇஎஸ் துறையில பணிபுரியும் மிதுன ராசிக்காரங்க உங்களோட கடின உழைப்புக்கான நல்ல பலனை பெறுவீங்க. உற்பத்தி துறையில பணிபுரியும் மிதுன ராசிக்காரங்க உங்களோட கடின உழைப்புக்கான வரவுகளை பெறுவதற்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. சட்டத்துறையில பணிபுரியும் மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களோட தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வர ஒரு முன்னேற்றமான நேரமாக இது அமைஞ்சிருக்குங்க. மீடியா மற்றும் திரைப்பட துறையில இருக்கிறவங்களுக்கு தொழிலில் மேம்பாட்டிற்கான சிறந்த நேரமாக தாங்க இது அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களின் தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல கொஞ்சம் குறைந்த செலவில் மட்டுமே தொழிலை தொடங்குங்க. நீங்க அதிக முதலீடு இல்லாம லாபம் பெருகும் வகையில உங்களோட தொழிலை நடத்தலாங்க. தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு நீங்கள் தனியாகவும் சுதந்திரமாகவும் நீங்களே நடத்தலாங்க. அது ரொம்பவே நல்லது. மேலும் தொழில் சார்ந்த உங்களோட செயல்பாட்டில் மூன்றாவது தரப்பினரை ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதம் கூட்டு தொழில் செய்யறது மூலமா லாபம் கிடைக்காதுங்க. உங்களோட சொந்த வியாபாரத்தை நடத்தும் பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கொள்வது மூலமாக தான் உங்களுக்கு பராமரிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. இது பல்வேறு விதமாக உங்களுக்கு வெளிப்படும். குறிப்பாக அஜீரண கோளாறுகள் ஏற்படுங்க. அதனால் சாப்பாட்டுக்கு பிறகு ஏற்படும் அசௌகரியம் மற்றும் செரிமானத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் உங்களுக்கு வீக்கம் அல்லது சங்கடத்தை ஏற்படுத்துங்க. இந்த சிக்கல்களை குறைக்க உணவுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வெளி இடங்களில் சாப்பிடுவதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. வீட்டிலேயே இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. மசாலா பொருட்கள் நிறைந்த உணவை சாப்பிட வேணாங்க. இதனால தான் செரிமான மண்டலத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருது. சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. உடலுக்கு சத்து தரக்கூடிய காய்கறி, பழங்கள் இது மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க. இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்க வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த மாதம் மிதுன ராசியில பிறந்த மாணவர்களுக்கு உங்களோட கல்வி படிப்பில ரொம்பவே வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பாங்க. கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களோட டீச்சர் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. முதுகலை மாணவர்களுக்கு உங்களோட இலக்குகளை அடைவதில் சிறிது தாமதங்கள் ஏற்படுங்க. ஆனாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதமும், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களும் உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் இருக்குங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடலாங்க. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா அஞ்சு ஆறும் இருக்குங்க. அதிர்ஷ்ட கிழமைகளா புதன் சுக்கிரன் இருக்குங்க. இந்த மாதம் எல்லா வகையிலுமே வெற்றி பெற பரிகாரமாக புதன்கிழமையில பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவாங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவாரு. இதோடு பெருமாளை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.